Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க Pandian Store season 2 upcoming shooting லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று நம்ம மீனா ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இன்னைக்கு நல்ல உச்சி வெயிலில் ஷூட்டிங் போல் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே பசங்க கும்பலாக இருக்குது. இந்த இடத்துல மீனா, ராஜி ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ராஜி மீனா எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு, வேலைக்கு, இது காலேஜுக்கு ஒன்றா போகும்போது பேசிக்கிட்டே போகும்போது அந்த பசங்க, அதாவது பொறுக்கி பசங்க வந்து கிண்டல் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது ட்ராக் எடுக்கிறாங்களான்னு தெரியல. காலையிலேருந்து உச்சி வெயிலில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட மீனா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இந்த வீடியோவை. சொல்ல முடியாது, கதிர் வந்து காப்பாற்றினாலும் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ராஜி கதிரோட ட்ராக்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எல்லாரும் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்றது தெரிஞ்ச அந்த ட்ராக்குக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. காசு கொடுத்தது கூட ராஜியோட தன்மானத்துக்கு எந்த ஒரு அவமானமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட அவங்க ரெண்டு பேரோட செலவுக்கு அப்படின்னு காசு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ராஜி இந்த பக்கம் டியூஷன் எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு சீரியல். இந்த பக்கம் தங்கமயில் டியூஷன்லையாவது மாட்டுவாங்கன்னு பார்த்தா மாட்ட மாட்டேங்கிறாங்க. இன்னொரு எல்லாருக்கும் சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு போகிறது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சிறந்த மருமக அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோட கொத்து சாவியை எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்காங்க. அம்மா அங்கே தூபம் போடுறது, இங்கே பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்காங்க. எப்போ இவங்களோட குண்டு வெளிப்பட போகுது அப்படின்னு தெரியலை. வெளிப்படுற எபிசோட் பயங்கரமாக இருக்க போகுது. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.